Praise the Lord. இன்னைக்கு கூட இப்ப நம்ம நிக்கிற இடம் பாத்தீங்கன்னா கேரளா வயநாடுல மேப்பாடின்னு சொல்ற இடத்துல இந்த கடந்த ஜூலை மாதம் முப்பதாம் தேதி நள்ளிரவுல ஏற்பட்ட அந்த நிலச்சரிவுல நூற்றுக்கணக்கான மக்கள் இறந்து போயிருக்கிறாங்க. அந்த இடத்துலதான் நம்ம நிக்கிறோம். இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்கிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா சென்னையிலிருந்து, சென்னை ஆவடியிலிருந்து பிஷப் மேஷாக் ராஜா அவங்க வந்து இன்னைக்கு வந்திருக்கிறாங்க. பிரைஸ் லார்ட் ஐயா. அவங்க வந்து ஆஹ், சமூக தொண்டுல பயங்கர இன்ட்ரெஸ்ட் உள்ளவங்க. ஆஹ், நம்ம சபைகளுக்கு பிரச்சனைகள், மற்ற கிறிஸ்தவர்களுக்கு பிரச்சனைகள்னு சொல்லி அதுலயும் நிறைய காரியங்களை செஞ்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம சோசியல் ஆக்டிவிட்டிஸ்ல ஒரு பாதிப்பு ஏற்படுதுன்னா உடனடியா என்னை தொடர்பு கொள்வாங்க, விசாரிப்பாங்க. நான் போற இடங்களை அவங்க பார்ப்பாங்க, விசாரிப்பாங்க. இன்னும் இன்னும் நேரடியா அவங்க அந்த களத்துல போய் அந்த மக்களுக்கு என்ன தேவையோ அந்த மாதிரி உதவி செய்வாங்க. அவங்க வந்து இப்போ இன்னைக்கு வந்து கேரளா வயநாடுல இந்த இடத்துல வந்திருக்கிறாங்க. நீங்க எங்க பின்னாடி பாக்குறீங்களா, இந்த இடம் தான் முதல் முதல் முதலா நீங்க எனக்கு பின்னாடி பாக்குற அந்த இடத்துல இருந்து அந்த தண்ணி காற்றாற்று வெள்ளம் போல வந்து இப்ப நாங்க நிக்கிற அந்த இடத்துல எல்லாம் வீடுகள் இருந்தது. நீங்க சுத்தி பாக்குறீங்க, இந்த இடங்கள் எல்லாம் ஒரு பயங்கரமான அழிவு. இவ்வளவு உயரத்திற்கு தண்ணி வந்து இன்னைக்கு வரைக்கும் இந்த இடத்துல இருந்து சடலங்களை மீட்டு எடுத்து கொண்டே இருக்கிறாங்க. நாங்களும் அந்த பணியில தான் நாங்கள் ஈடுபட்டு இருக்கிறோம். அந்த நேரத்துல நம்ம பிஷப் வந்திருக்கிறாங்க இந்த இடத்துல. அவங்க ஆஹ், பணிகளை செய்யறதுக்காக சென்னையில இருந்து கிட்டத்தட்ட மூன்று லட்சம் ரூபாய்க்கு நிவாரண பொருட்களை அவங்க கொண்டு வந்திருக்கிறாங்க. அதை இன்னைக்கு கொடுக்கவும் போறாங்க. சோ பிஷப் ஐயா நம்மளோட பேச போறாங்க. ஐயா பிரைஸ்லாம்.
Praise the Lord. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆண்டவருடைய பெரிதான கிருபையினாலே இன்று காலை நாங்கள் கேரளா மாநிலம் வயநாடு பகுதியில் வந்து என்னுடைய அன்பு சகோதரர், எங்களை அதிகமாக நேசிக்கிற அருமையான சகோதரர் ரெவரண்ட் ஜீபா அவர்கள் நம்ம மத்தியில் இருப்பது மிகுந்த சந்தோஷம். அவரை குறித்து தமிழகத்தில் அறியாத நபர்கள் இந்தியாவில் இருக்க முடியாது, அவருக்கு அறிமுகம் தேவையில்லை. கடந்த நாட்களில் இப்படிப்பட்ட ஒரு பெரிய பாதிப்பு ஏற்பட்டதை கேள்விப்பட்டு உடனடியாக அவரோடு கூட தொடர்பு கொண்டேன். அவர் களத்தில் இருந்து கடந்த இருபது நாட்களாக இங்கு பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். ஆகையால் எங்களுடைய நீதியின் சூரியன் அறக்கட்டளை சார்பாக எங்களுடைய திருச்சபையை சார்ந்த பிள்ளைகள் கொடுத்த நிவாரணப் பொருட்களை நேற்று ஒரு வேன்ல அங்கிருந்து சென்னையிலிருந்து ஏற்றி இன்று வயநாட்டுக்கு இங்க இருக்கிறதான இப்பொழுது நாங்கள் ஆஹ், வயநாட்டில் இருக்கிற அந்த பாதிக்கப்பட்ட இடத்துல இருக்கிறோம். நாங்கள் ஆஹ், மேப்பாடி என்ற இடத்தை விடுவிட்டு முண்டக்கை என்ற இடத்துக்கு போகக்கூடிய வழியில ஒரு பெரிய ரயில்வே பாலம், இந்த இடத்துல எல்லாம் ரயில்வே பாலம் இருக்கிறது. இங்கே தான் வீடுகள் எல்லாம் அடிக்கப்பட்டது. இந்த இடம்தான் மக்கள் எல்லாம் இப்போ கூட பாடியெல்லாம் எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். இந்த இடம் தான் முழுவதுமாக ஒரு வேன் சுக்குநூறாக இருக்குது. மசூதி முழுவதுமாக அங்க தண்ணீர் நிரப்பப்பட்டிருக்குது. இங்க மேலே இவ்வளோ தூரத்திற்கு தண்ணீர் வந்திருக்கிறது. இந்த இடத்துல களப்பணி ஆற்ற நானும் என்னுடைய மகனும் உதவி போதகரும் வந்திருக்கிறோம். அதற்கு அன்பு சகோதரர் அவர்கள் எங்களுக்கு நல்ல ஒரு வழிகாட்டியாக எங்களுக்கு எல்லா ஏற்பாடுகளையும் செய்து கொடுத்திருக்கிறார்கள். அஹ் இது பத்தாது, இன்னும் நிறைய செய்ய வேண்டும் என்று ஒரு ஆர்வம் எங்களுக்கு வந்திருக்கிறது. இன்னும் நாங்கள் மறுபடியுமாக சென்னை போய் இன்னும் அநேக பொருட்களையும் அநேக நபர்களுக்கு நாங்கள் சொல்லி இந்த இடத்துக்கு நாங்கள் மறுபடியும் வந்து இன்னும் அநேக மக்களை சந்திக்கணும், பார்க்கணும், அவர்களுக்கு கொடுக்கணும். அநேக பிள்ளைகள் வாழ்வாதாரம் இல்லாமல், உணவு இல்லாமல், இருப்பிடம் இல்லாமல், உறங்க இடம் இல்லாமல், அநேக வஸ்திரங்கள், ஆகாரங்கள், பல காரியங்கள் சொல்லிக்கொண்டே போகலாம். இன்னும் பாருங்க, இங்க ரிலீஃப்லாம் நடந்து கொண்டே இருக்கிறது. இதுக்கு பின்னாடி தான் ஒரு பெரிய ஆறு ஒன்று ஓடிக்கொண்டிருக்கிறது. இந்த மலைக்கு மேலே இந்த ஆறை பாருங்கள். இங்கிருந்து வர வேண்டிய அந்த தண்ணீர் தான் பல இடங்கள்ல மலையாக வந்து அது பெரிய நீரூற்றாகி இப்படிப்பட்ட இடம் முழுவதுமா இப்ப நாங்கள் நிற்கிறதுக்கு மேல தண்ணி போனது. அவ்வளோ தண்ணி போன இந்த இடத்தை நாங்கள் இப்பொழுது சந்தித்து இந்த இடத்துக்காக ஜெபித்து இந்த மக்களுக்கு உதவி செய்ய வந்திருக்கிறோம். இதற்கு உதவிகரமாக இருக்கிற அன்பு என்னுடைய நண்பர் அவருடைய ஷீபா அவருடைய குடும்பத்தினருக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். God bless you. நீங்க செய்யற பணியை கடவுள் ஆசீர்வதிப்பார். இது உண்மையிலே இவ்வளோ பெரிய தியாகம். இப்படிப்பட்ட காரியத்தை யாராலும் செய்ய முடியாது. நாங்கள் சில நேரத்துல இப்படிலாம் வந்து நிப்போமா என்று எங்களுக்கே கடினம் தான். நாங்கள் ஒரு நாள் ரெண்டு நாள், ஆனால் நீங்கள் குடும்பத்தை விட்டு ஊழியத்தை விட்டு பதினஞ்சு இருபது நாட்களா இங்கேயே தங்கி உங்க சொந்த வாகனத்தை வைத்து சொந்த செலவு செய்து இவ்வளோ நல்ல களப்பணியாற்றி ஒரு சென்னையிலிருந்து ஒரு நபர் இப்படி வந்திருப்பது என்பது அது சென்னைக்கும் தமிழ்நாட்டுக்கும் ஒரு பெரிய பெருமையாக இருக்கிறது. தொடர்ந்து உங்களோடு நாங்கள் இசைந்து பணியாற்றுவோம். உங்களால் எங்களால் முடிந்த உதவியை உங்களுக்கு நாங்கள் செய்து தொடர்ந்து இதுல நாம் எல்லாரும் கைகோர்த்து, இது நாடை சார்ந்ததல்ல, நம்முடைய மனித இனத்தை சார்ந்தது, ஆகிய மாநிலத்தை சார்ந்ததில்ல, நம்முடைய சகோதரத்துவத்தை சார்ந்தது. அப்படிப்பட்ட ஒரு நல்ல எண்ணத்தோடு கூட நாம் நம்மளால் முடிந்தது செய்வோம். இரவு முழுவதும் பிரயாணப்பட்டு வந்தோம். என்னோடு கூட என்னுடைய மகன் ஷான் கேலேப் அவரும் கல்லூரி விடுமுறை விடுத்து இந்த பணியை செய்ய வந்திருக்கார். இந்த உதவி போதகர் மார்க் பீட்டர் அவர்கள் வந்திருக்கிறார்கள். மிகுந்த சந்தோஷம். நிச்சயமாகவே வர நாட்கள்ல இப்படிப்பட்ட பேரழிவு இந்தியா சந்திக்க கூடாது. இதற்காக நாம் எல்லாரும் பிரார்த்தனை செய்ய வேண்டும். ஒருவரும் அழிந்து போகக்கூடாது. அதுதான் நம்முடைய பிரார்த்தனையாக இருக்க வேண்டும். இன்னும் இதன் தேவைகள் அதிகம் இருக்கிறது. உங்களால் முடிந்தால் தயவு செய்து நீங்கள் கொடுத்து உதவி செய்யுங்கள். பொருட்களாக, பணங்களாக அநேக மக்கள் தேவைகள் இருக்கிறது. கொடுத்து உதவி செய்யுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you. God bless.